எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையோட லைட்டாக அப்படி விளையாண்டு பார்க்கும். அந்த மாதிரியான எண்கள் என்னென்ன பண்ணும் அப்படின்றத பற்றி நிறைய நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அதை நம்மளுடைய நேயர்களுக்காகவும் நீங்கள் சொல்லணும் சார். எண்களில் விளையாட்டுகள் அப்படின்றது எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
எந்த பேர்லேயும் நன்னுன்னு முடியக்கூடாது.
ம்.
நன் அப்படின்னாக்கா பல அர்த்தங்கள் இருக்குது. நன்னுனாக்கா பெண்களுக்கு வந்து பெண் துறவி நன்னுன்னு சொல்கிறோம், அது பெண் துறவி.
ம்.
ஆண்களுக்கு நன்னும் பயன்படுத்தும் போகும்போது இப்போ பெண்களுக்கு நந்தினின்னு வருதுன்னு வைங்க, அப்போ நன், அப்போ பெண் துறவி. ஏங்க நீங்கள் என்னமோ நந்தினி சொன்னால் அப்படிலாம் சொல்கிறீங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச நந்தினி ஒருத்தர் திருமணம் ஆகி நல்லா தானே இருக்காங்க. திருமணம் ஆயிடுச்சு, ஒன்றும் குழந்தை இருக்காது. நன்னுன்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது.
ம்.
அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை. இங்கிலீஷில் ஒரே வார்த்தை சொல்லிடலாம், நன்னுன்னா ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படி சொல்லலாம்.
ம்.
ஆனால் கரெக்டான தமிழாக்கம் அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னா நிறைய தொழில் கற்றுக்கிட்டாங்கன்னு சொன்ன பாருங்கள், நிறைய வித்தைகள் கற்றுக்கிட்டாங்கன்ட்டு அதை செய்கிறதா இதை செய்கிறதா இதை செய்கிறதா சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது ஒன்று, முடிக்கிறது ஒன்று, எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசி கட்டத்தில் நியூட்ரல் ஆயிடுவாங்க.
ம்.
45 கடக்கும் போகும்போது தான் தடுமாற்றம், இந்த நன்னுங்கிறது உள்ளே வேலை செஞ்சிடும்.
ம்.
அப்போ நன்னுங்கிற பேரை தாங்கி யாரும் வைக்கக்கூடாது. வைத்தால் சொல்லுவாங்க வேணாம், நான் மணிவண்ணன் பேர், எனக்கு என்ன 30 வயசு தான், நான் சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்குது வாரண்டி கார்டு.
ம்.
வாரண்டி கார்டு 30 வயசு உள்ளவங்களுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்குது வாரண்டி கார்டு. அதுக்கப்புறம் நீங்களும் நன்னு தான். FRINDன்னு போட்டுருங்க, ஃப்ரெண்டுன்னு போடுங்க. என்னங்க தப்பாவதில்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அமெரிக்கா இங்கிலீஷ் நிறைய இங்கிலீஷ் மாற்றிருச்சு. உங்கள் ஃப்ரெண்டு உங்களோட தொடர்ச்சியாக தொடர்ந்து இருக்கணுன்னாக்கா FRINDன்னு போட்டுக்கோங்க.
ம்.
கடைசி வரைக்கும் அவங்க உங்க கூட ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, எண்டாக மாட்டாங்க. ஒரு பேரை நம்ம வைக்கும் போகும்போது அதனுடைய ஒலி நம்பர் மட்டும் முக்கியம் இல்லை, அதனுடைய ஒலி சவுண்டு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது அதுவாக ஆக்கப்பட்டுரும்.
ம். ம். கண்டிப்பாக சார்.
அதனுடைய பொருள் உள்பொருள் உங்களை வந்து கொண்டு போய் நிப்பாட்டிடும்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான numerology மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எண்களை வச்சு நிறைய பதிவுகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். நியூமராலஜியில் இந்தந்த விஷயங்கள்லாம் உண்டா அப்படின்னு எல்லாரும் வந்து வியந்து பார்க்குற அளவுக்கான பதிவுகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதில் வந்து எண்களுக்குன்னு விளையாட்டுகள், ஜாலங்கள் உண்டு. இப்போ வார்த்தைகளில் எப்படி ஒரு ஜாலம் ஒரு விளையாட்டெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி வந்து எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையோட லைட்டாக அப்படி விளையாண்டு பார்க்கும். அந்த மாதிரியான எண்கள் என்னென்ன பண்ணும் அப்படின்றத பற்றி நிறைய நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அதை நம்மளுடைய நேயர்களுக்காகவும் நீங்கள் சொல்லணும் சார். எண்களில் விளையாட்டுகள் அப்படின்றது எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், வார்த்தை விளையாட்டு மாதிரி எண்கள் விளையாட்டு, பெயரில் உள்ள எண்கள் விளையாட்டு.
விளையாட்டு.
இப்போ உதாரணம்லாம் கிடையாது, ஃபேக்டே சொல்லிடுவோம். இப்போ மணிவண்ணன் ஒரு பேர் இருக்குது அப்படின்னு பேர் இருக்கிறவங்க உலகம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஸியாகவே இருப்பாங்க.
ம்.
அவங்க கரெக்டாக சொன்னாக்கா பல தொழிலை கற்றுருப்பாங்க, பல விஷயங்களை கற்றுருப்பாங்க, நிறைய நாலேஜபிளாக இருப்பாங்க.
ம்.
பெரிய இதில் சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, பெரிய காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க, ஹெச்ஓடி இருப்பாங்க, மொத்தத்தில் அறிவு ஜீவியாக தான் இருப்பாங்க. ஆமாம், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. மணிவண்ணன் பேர் தாங்கி இருக்கிறவங்க அறிவு ஜீவியாக தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு பதவியில் இருப்பாங்க.
ம்.
மணிவண்ணன் பேர் வச்சுக்கிட்டு சும்மா சுற்றுறான் அப்படின்னு ஒருத்தர் கூட கிடையாது. இது உலகம் ஃபுல்லாக. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளையாட்டு ஆரம்பிச்சிருது. அந்த எண்களுடைய தாக்கம் மணி வண்ணன்ட்டு ஒரு பேரை முடியும் போது நன்னுன்னு முடியக்கூடாது. இங்கே நாம் பேசுகிறோம் நன்னன், அந்த மணிவண்ணன் அப்படின்னு முடியும். எந்த பேர்லேயும் நன்னுன்னு முடியக்கூடாது.
ம்.
நன் அப்படின்னாக்கா பல அர்த்தங்கள் இருக்குது.
இங்கிலீஷ்ல கூட நன்னு அந்த பேய் படங்கள்ல தான் வரும் நன்னு.
ஆமாம், ஆமாம், நன்னுனாக்கா பெண்களுக்கு வந்து பெண் துறவி நன்னுன்னு சொல்கிறோம், அது பெண் துறவி.
ம்.
ஆண்களுக்கு நன்னும் பயன்படுத்தும் போகும்போது இப்போ பெண்களுக்கு நந்தினின்னு வருதுன்னு வைங்க, அப்போ நன், அப்போ பெண் துறவி. ஏங்க நீங்கள் என்னமோ நந்தினி சொன்னால் அப்படிலாம் சொல்கிறீங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச நந்தினி ஒருத்தர் திருமணம் ஆகி நல்லா தானே இருக்காங்க. திருமணம் ஆயிடுச்சு, ஒன்றும் குழந்தை இருக்காது. திருமணம் ஆயிடுச்சு, கணவன் ஒன்று இருக்க மாட்டாங்க. திருமணம் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிருக்கும். மொத்தத்தில் பெண் துறவி ஆயிடுவாங்க.
இப்ப நந்த் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே ஏதோ ஒரு வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைஞ்சிருக்கும்.
நம்ம நன்னுனா பெண் துறவி தானே. ஏங்க எது எதுவாக இருக்கோ அது அதுவாக தானே ஆகும்.
ம். கண்டிப்பா சார்.
எது எதுவாக இருக்கோ அது அதுவாக ஆயிரும். அது அதே மாதிரி மணிவண்ணனுக்கு நன்னுன்னு முடியும் போது நன்னுன்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது.
ம்.
அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை. இங்கிலீஷில் ஒரே வாரம் சொல்லிடலாம், நன்னுன்னா ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படி சொல்லலாம்.
ம்.
ஆனால் கரெக்டான தமிழாக்கம் அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னா நிறைய தொழில் கற்றுக்கிட்டாங்கன்னு சொன்ன பாருங்கள், நிறைய வித்தைகள் கற்றுக்கிட்டாங்கன்ட்டு அதை செய்கிறதா இதை செய்கிறதா இதை செய்கிறதா சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது ஒன்று, முடிக்கிறது ஒன்று, எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசி கட்டத்தில் நியூட்ரல் ஆயிடுவாங்க.
ம். ம்.
அவ்வளோ அறிவுஜீவியாக இருந்தவங்க அவங்களுக்கே வந்து கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசி கடைசின்னு சொல்லி என்ன கடைசி, அதுக்கு ஒரு ஏஜ் லிமிட்டாவது இருக்கும் இல்லையா? 45 வயசை கடக்கும் போதே தடுமாற்றம் வந்துடும்.
ம்.
அது இந்த மணிவண்ணங்கிற பேர் 45 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் அந்த பேருக்கு தடுமாற்றம் வந்துடும்.
இந்த 45 வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஃபெமிலியராக இருப்பாங்க.
ம்.
அவங்க சார்ந்த துறை எதுவோ அதில் ஃபேமஸாக இருப்பாங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் இருக்கிறாரு, நீங்கள் உடனே மணிவண்ணன் மணிவண்ணன் நடிகர்னு நினச்சிருப்பீங்க.
ம்.
நினச்சிக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அதுதானே. அவர் டைரக்டராக இருந்தார், அப்புறம் நடிகராக இருந்தார், எப்படின்னாலும் வச்சுக்கிறேங்க. நீங்கள் வெறும் அவரையே நினைக்காதீங்க. ஒருத்தர் காலேஜ் ப்ரொஃபஸராகவும் இருப்பார், அந்த ஃபீல்டில் அவர் வந்துட்டு பெரிய ஆளாக இருப்பார். இல்லைங்க, மணிவண்ணன் சொல்லி எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பெரிய பிஸ்னஸ்மேன் இருக்கலாம், அந்த ஃபீல்டில் அவர் பெரிய ஆள்.
ம்.
45 வயசு வரைக்கும் அவங்க தொட முடியாத இடத்த தொட்டிருப்பாங்க. 45 கடக்கும் போகும்போது தான் அந்த தடுமாற்றம், அந்த நன்னுங்கிறது உள்ளே வேலை செஞ்சிடும்.
ம்.
அப்போ நன்னுங்கிற பேரை தாங்கி யாரும் வைக்கக்கூடாது. வைத்தால் சொல்லுவாங்க, வேணாம் நான் மணிவண்ணன் பேர், எனக்கு என்ன 30 வயசு தான், நான் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்குது வாரண்டி கார்டு.
ம்.
வாரண்டி கார்டு 30 வயசு உள்ளவங்களுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்குது வாரண்டி கார்டு. அதுக்கப்புறம் நீங்களும் நன்னு தான், ஒன்றும் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவும் இல்லை, நத்திங், அந்த மாதிரிலாம் போயிடும். நத்திங்னு சொன்னோன்னே பரவாயில்ல, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கும்பிடு போட்டுக்கலாம். ஆனால் அதுவும் இல்லை, இது இல்லை, எதுவும் இல்லைனாக்கா எப்படி தான் நாங்கள் வாழ்கிறதுங்கிற மாதிரி ஆயிரும். சரி, அந்த பேர். அடுத்து ஃப்ரெண்டுன்னு ஒன்று இருக்குது. ஏங்க ஃப்ரெண்டு யாருக்குமே அமைய மாட்டேங்குது?
ம். உண்டு சார். எனக்கெல்லாம் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இல்லவே இல்லை அப்படின்னு புலம்புறவங்க உண்டு. ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு தொல்லையா இருக்குன்னு சொல்றவங்களும் உண்டு.
இது மனுஷனுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்காதீங்க, நாடுங்களுக்கே பிரச்சனை இருக்குது.
ம்.
எந்த நாடாவது தொடர்ந்து ஒரு நாடோட கடைசி வரைக்கும் அந்த நாடோட ஃப்ரெண்டாக இருக்கா?
இல்லையே.
இல்லை. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த நாடு இந்த நாடு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இப்போ அவங்க தான் ரொம்ப பெரிய எதிரியாக இருக்கிறாங்கன்றாங்க.
ம்.
இப்படி நாட்டுக்கும் ஃப்ரெண்டுங்கிற வார்த்தை எதிரியை கொடுக்குது, மனுஷ குலத்துக்கும் எதிரி கொடுக்குது. அப்போ நாங்கள் எப்படி தாங்க வச்சுக்கிறது ஃப்ரெண்டு? அதுதான் என்னால் மொதல் ஃப்ரெண்டுடைய ஸ்பெல்லிங்கு FRIEND, FRIEND, அதான் ஃப்ரெண்டு ஸ்பெல்லிங்கு.
எண்டு.
எண்டுன்னு முடிஞ்சிருது. அப்போ ஃப்ரெண்டு வந்து எண்டில் தான் முடியுது.
எண்டு.
தொடர்ச்சி பண்ணலை, கண்டினியூ பண்ணலை.
ம்.
அதுக்காக என்ன ஃப்ரை கண்டினியூ போட முடியும்னு நான் சொல்லலை. FRINDன்னு போட்டுருங்க, ஃப்ரெண்டுன்னு போடுங்க. என்னங்க தப்பாவதில்லை? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அமெரிக்கா இங்கிலீஷ் நிறைய இங்கிலீஷ் மாற்றிருச்சு. COLOUR தான் கலரு, அவங்க COLOR போட்டு கலர் போதும்ட்டாங்க. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போவேன்.
ம்.
அதுக்கு பேர் அமெரிக்கன் இங்கிலீஷு. இது அமெரிக்கன் இங்கிலீஷோடு சேர்த்துக்குங்க. நம்ம தான் எல்லாத்துக்கும் ஃபேஷன்லாம் ஏற்றுக்கிட்டோம் இல்லையா?
ஆமா.
FRINDன்னு ஃப்ரெண்டுன்னு எழுதுங்க.
சார், ஒரு பேரை நம்ம இப்போ சேவ் பண்றோம். அவங்க கூட நம்ம வந்து ரொம்ப காலத்துக்கு நட்பா இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்றப்போ, இந்த மாதிரி அவங்க பேருக்கு பின்னாடி சேர்த்துக்கிட்டா அது நிலைக்குமா சார்?
அதுக்கு தான் சொல்ல வந்தேன். நான் கேட்க வந்தால் நீங்களே சொல்லி முடிச்சிட்டீங்க.
ம். <laughs>
அப்போ உங்கள் ஃப்ரெண்டு உங்களோட தொடர்ச்சியாக தொடர்ந்து இருக்கணுன்னாக்கா FRINDன்னு போட்டுக்கோங்க.
ம்.
கடைசி வரைக்கும் அவங்க உங்க கூட ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, எண்டாக மாட்டாங்க. இது வார்த்தையினுடைய விளையாட்டுக்காக சொல்லலை. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி எது எதுவாக இருக்கோ அது அதுவாக தான் ஆக்கப்பட்டுரும்.
ம்.
இது உண்மையாகத்தான் சொல்கிறேன். அடுத்து இந்த ஸ்டீல் கம்பெனிலாம் இருக்கும்.
ம்.
இந்த ஸ்டீல் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பேரை போட்டுட்டு அதுக்கு ஒரு டைட்டில் கடைசியாக டிஎம்டின்னு போட்டுருவாங்க.
ஆமா.
அது கட்டாயம் போடணும், ரூல்ஸ் அது.
ம். ம்.
அது ரூல்ஸு போட்டுக்கிட்டோம், நான் வேண்டான்னு சொல்லலை. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 கம்பெனிக்கு நான் அப்போவே சொன்னேன், இப்போ இல்லை 20-25 வருஷம் போடாதீங்க அதை. இல்லைங்க அது கண்டிப்பாக கம்பல்சரி போடணுங்க. அது வந்து நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலினுடைய அது இண்டிகேஷன் போட்டே ஆகணும், போடுங்க.
ம்.
டிஎம்டினா என்ன அது கடைசியில்?
எம்டி.
எம்டி.
<laughs>
உங்கள் ஸ்டீல் கம்பெனி நடத்த முடியாது, எம்டி ஆயிடுவீங்க.
ம்.
சரி, நான் இப்படி சொல்கிறேன்.
ஆனா சார், காலங்காலமா அரசு சார்ந்திருக்கக்கூடிய பெர்மிஷனே அப்படிதான் குடுப்பாங்க. டிஎம்டின்னு தானே போடணும்னு குடுப்பாங்க.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களில் பல பிஸ்னஸ், ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது, பல பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
கூட சேர்ந்து ஸ்டீலும் பண்ணுவாங்க. பல பிஸ்னஸில் வர வருவாயத்துக்கு ஸ்டீலை தூக்கி போட்டுப்பாங்க. நீ ஸ்டீலையே நம்பி இருந்தீங்க பாருங்கள், அது உங்களை கையை விட்டுரும்.
ம்.
உங்களை தான் எம்டின்னு ஆகிருச்சு இல்லை அது. சரிங்க, நான் இப்படி சொல்கிறேங்க. HMTன்னு ஒரு வாட்ச் இருக்குது, நம்பர் 1.
ம்.
அது தெரியுங்களா யாருக்கு? இப்போ தெரியாது. கொஞ்சம் ஒரு அதெல்லாம் வந்து ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா HMT கையில் இருக்குன்னு சொன்னாவே அதுக்கு ஒரு தனி மரியாதை.
ம்.
HMT ஆயிடுச்சு அதுதான். அப்படி ஒரு வாட்சை யாருக்கும் தெரியலையே. ஏன் சொல்கிறேன்னா, கடைசி கட்டத்தில் வைக்கும்போதே அன்றைக்கே ஆயிரலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க.
ம்.
அந்த பேரை உச்சரிக்க உச்சரிக்க first half second half, first ஹாஃபில் நல்லா போகும், செகண்ட் ஹாஃபில் முடிஞ்சு போயிடும்.
ம். ம்.
அப்போ ஸ்டீல் கம்பெனி வைக்கிறவங்களும் டிஎம்டி போடக்கூடாதா? போட்டவங்களாம் எனக்கு தெரிஞ்ச 2 பேர் நான் போடக்கூடாதுன்னு சொன்னேன், கேட்கல. அது மாதிரி நடந்துருச்சு. நாங்கள் போடக்கூடாதுன்றதெல்லாம் முடியாதுங்க, போட்டு தாங்க ஆகணும்.
இப்போ வந்து ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க சார், ஸ்பெல்லிங்கை மட்டும் மாற்றிருந்தீங்க. அந்த மாதிரி ஏதாவது இதுக்கு ஏதாவது ரெமெடி கொடுத்து சரி பண்ணியிருக்கீங்களா சார்?
அதுதான் இது கவர்மெண்ட் ரூல்ஸு போடணும்னு சொல்லுது. அது நான் அதுக்கு சொல்ல முடியாது, வேணா சொல்லிக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பெல்லிங் தான் இப்போ தான் அமெரிக்கன் இங்கிலீஷில் நிறைய மாற்றிக்கிறோம் இல்லையா?
ம்.
டி எம், டிக்கு பதில் டி பதில் டின்னு போட்டுருங்க, டிஎம்டின்னு போட்டுருங்க, எம்டி ஆக மாட்டீங்க.
ம். ம். <laughs> ஒரு டீயை மாற்றி போடுறதுனால டீயை டீயாக மாற்றி.
டிஎம்டின்னு போட்டு விட்ருங்க. ஸ்பெல்லிங் நீங்கள் தப்புன்னே சொல்லட்டுமே, பரவாயில்ல, நான் தப்பாக எழுதுறேன்னு இங்கிலீஷ் தெரியல கூட நினச்சிக்கிட்டோம், நம்ம காப்பாற்றிக்கிறோம்ல அப்படி நீங்கள் நினச்சிக்கிங்க.
ம். <laughs> ம்.
அடுத்து ஏன்னா இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறோன்னா, இதெல்லாம் வார்த்தை விளையாட்டுங்கிறது, வார்த்தை விளையாண்டு போட்டுடுங்க, எண்கள் விளையாட்டு விளையாண்டு போட்டுங்க, உங்கள் வாழ்க்கை விளையாட்டாகுதா இது?
அதான் அது விளையாட்டுன்னு நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டோம் சார். ஆனால் அது நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு விஷயமே இதுவாக தானே இருக்கு.
அதே மாதிரி அந்த காலத்தெல்லாம் இப்போ தான் ஹோட்டல், இப்போ தான் எப்போது ஒரு 35-40 வருஷமாக தான் ஹோட்டல். அப்போல்லாம் என்ன தெரியுமா, ராம விலாஸ், ராமலிங்க விலாஸ், ராம விலாஸ்லாம் ஃபேமஸ்னால் இந்த இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்கள்லாம் வந்துட்டு நான் பேர் சொல்ல விரும்பலை, எவ்வளோ ஃபேமஸ் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தரும் 100 ஹோட்டல், 200 ஹோட்டல், 300 ஹோட்டல்லாம் வச்சுருக்குறாங்க. ஹோட்டல்னு வரும். அப்போல்லாம் வந்துட்டு விலாசுன்னு தான் வரும்.
ம்.
ராம விலாஸ், அதுக்கு போட்டியாக ராமலிங்க விலாஸ், இப்படி ஒன்று இருந்துச்சு. இன்னொன்று வந்து சவுத்து பக்கம் ஒன்று, அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் பெரிய ஆள், ஒரு பேர் இருக்கும், பின்னாடி விலாசுன்னு முடியும்.
ம்.
இப்போ ஏன்னா அந்த பேரை நான் சொல்லும்போது சவுத்து பக்கம்னு சொல்லும்போது இப்போயுமே அந்த சைடில் யாருன்னா அந்த ப்ரோக்ராம் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க, ஆமாம் இவர் இவரை தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த பேரை சொல்ல வேணாம்னு பார்த்தேன், ஒருத்தர் பேர் சொல்லி இது பண்ண வேண்டாம் வேணாம், எப்பவுமே அப்படி சொல்ல மாட்டேன்.
ம்.
ஹோட்டல் இப்போ வச்சுருக்கிற பேர் இதுக்கு முன்னாடி விலாஸ் தான் வைப்பாங்க.
ம்.
ஒரு பேரை வச்சுட்டு ரங்க விலாஸ், ராம விலாஸ், ராமலிங்க விலாஸ், அதுமாதிரி எந்த பேர் வச்சாலும் பின்னாடி விலாஸ் தான் முடியும்.
ம்.
ஹோட்டல் வைக்கவே மாட்டாங்க யாருமே, விலாஸ் தான் வைப்பாங்க.
ம்.
லாஸு லாஸுன்னு தான் நம்ம வச்சு பேர் வச்சாங்க. அப்படி ஒரு பேரே எல்லாம் லாஸ். அத்தனை பேரும் அந்த தொழிலே பண்ணலை, எல்லாமே லாஸ் ஆகிட்டாங்க.
ம். இது உணவுத்துறைக்கு மட்டும்தான் பொருந்துமா சார்? இல்லை எல்லாத்துக்குமா?
விலாசுன்னு அவங்க வச்சாங்க, இன்னொருத்தர் டிரான்ஸ்போர்ட்லேயும் அதே பேர் வச்சு வச்சார் விலாசுன்ட்டு.
ம்.
அந்த பிஸ்னஸே அவங்க டோட்டலாக அவுட்டு.
ம்.
இந்தியாவிலே அவங்க பெரிய ஆள். அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, சவுத் பக்கம் இருக்கிறவங்க இந்தியாவிலே அவங்கள மாதிரி ஒரு பெரிய அந்த ஃபீல்டில் யாருமே ஆளுக்கு கம்பேர் பண்ண முடியாத எல்லாம் இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது, 10ஓட 11 ஆகிட்டாங்க. அதான் லாஸ்ட் தானே பேர் வச்சாங்க, அவங்க தானே பேர் வச்சாங்க.
இப்போ சில கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாட் போட்டு கோன் ஒன்று வைப்பாங்க சார். அந்த மாதிரி கோன் வைக்கிறது சரியானதாக இருக்குமா சார்?
கோனா கம்பெனி தான் கோன்றது.
ம்.
அன்கோவை கோன்னு வைப்பாங்க, அது வைக்கல. நம்ம கோ தானே, கோ இல்லை இல்லை கோ, சிஓ கோ.
ம். ம்.
கோனா கனெக்டிவிட்டி, கம்பெனி, அன்கோவை போடலாம், கனெக்டிவிட்டி தான் அது, அதெல்லாம் போடலாம்.
ம். ம். ம்.
கோன்னா போயிடும், அது போடாதீங்க, போட மாட்டாங்க. என்ன மீனிங் இல்லை, அது போட மாட்டாங்க, அது மீனிங்லெஸ், போட மாட்டாங்க.
போட்டதில்ல.
கோ போடலாம்.
ம். ம்.
அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, வார்த்தை விளையாட்டு, எண்கள் விளையாட்டு, அதெல்லாம் விளையாண்டுட்டு போகுதுங்க. வாழ்க்கை விளையாண்டுறது. அப்போது இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சும்மா உதாரணத்துக்கு ஒரு 6 7 சொன்னேன். இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அதனால் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பேரை நம்ம வைக்கும் போகும்போது அதனுடைய ஒலி, நம்பர் மட்டும் முக்கியம் இல்லை, அதனுடைய ஒலி, சவுண்டு, நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது அதுவாக ஆக்கப்பட்டுரும்.
ம். ம். கண்டிப்பா சார்.
அதனுடைய பொருள், உள்பொருள் உங்களை வந்து கொண்டு போய் நிப்பாட்டிடும். அதனால் நம்ம எல்லாருமே சரி, யாருமே பணம் சம்பாதிக்கிறதுனால ஈஸியாக யாருக்கும் ஒன்றும் கிடைச்சிட போகிறதில்ல.
ம்.
பல கடின உழைப்பு பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ சொல்கிறேன், இவங்க வந்து இவங்களுடைய உழைப்பை எவ்வளோ போட்டிருப்பாங்க, இரவு பகல் பார்க்காம உழைப்பு போட்டு சம்பாரிச்சதை கடைசி அவங்க விட்டுட்டு போயிரு. நம்ம இதை சொல்கிறதுனுடைய நோக்கமே, அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து விட்டுட்டு போயிட்டாங்களே, அதனுடைய தொடர்ச்சி கிடைக்கலையே, அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தொட முடியலையே, எல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு லாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டல் லைனில் இருந்த விலாசுன்னு வச்சு இந்த பேரெல்லாம் தூக்கிட்டு விலாசுன்னு வச்சதை லாஸில் முடியுதுன்னு சொல்லி இனிமேல் விலாசை வைக்கக்கூடாதுன்ட்டு ஒரு வேளை தெரிஞ்சு மாற்றினாங்களா தெரியாமல் மாற்றினாலும் சரி, ஹோட்டல் வைக்கல சொல்லி அதுக்கப்புறம் தான் எல்லோரும் ஒரு பேர் வச்சுட்டு ஹோட்டல் ஹோட்டல்னு வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடிலாம் ஹோட்டலே கிடையாது, வெறும் விலாசு தான்.
ம். இப்ப பவன் வைக்கிறது அந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம்.
நீங்கள் எந்த பவன் வைக்கலாம், இல்லை அவங்க டேட்டு கரெக்டாக வரணும்.
ம்.
பொதுவாக அந்த பேர் சொல்லும்போதே வந்துட்டு பாசிட்டிவாக இருக்கணும்.
ம். ம்.
பவனில் ஒன்றும் நல்லா இருக்குது, அதனால் பவன் வைக்கலாம்.
சவுண்ட்ஸ் அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுக்கும். ம்.
ஒரு வார்த்தையை பேச போகும்போது அந்த ஒலி, அதனுடைய சவுண்டு, அதனுடைய உச்சரிப்பு தெளிவாக இருக்கணும், சேம் டைம் பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்குள்ளே டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ மறைஞ்சிருந்த சில ஒலி சவுண்டு அதெல்லாம் வந்து இதில் வந்து ஒலி சவுண்டு தான், நம்பரை பற்றியே பேசலை நான்.
ம்.
அதனால் அதெல்லாம் உங்களை வேலை செஞ்சுட்டு உங்கள் ஜென்ரேஷனே உங்களை காலி பண்ணிடுது. இது அடுத்த ஜென்ரேஷன் எங்கே போகிறது? ஆனால் நீங்கள் செய்கிறது எல்லாமே, நாம் செய்கிறது எல்லாமே அடுத்த ஜென்ரேஷனோட கொண்டு போகிறதுக்கு. இது கொண்டு போகவே விட இல்லை. 45 வயசு கடக்கும் போகும்போது உங்களையே யார் பேரை தாங்கியிருக்காங்களோ அவங்களையே ஸோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாமல் விட்டுருது.
ம்.
அதனால தான் நான் என்கிட்ட பேர் வரும்போது காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன். வரவங்க எவ்வளோ இது பண்ணுவாங்க, சாரின்றுவேன். நான் இப்படி தான் வைப்பேன். எனக்கு ஒரு சில பேர் இருக்குது, இவர் போனானாக்கா ஸ்டபனாக நின்றுக்கிறாரு, சொல்லிக்கிங்க, உங்கள் நல்லதுக்கு தான் நான் செய்கிறேன்.
ம்.
அதனால் ஆனால் தெரியும் 100க்கு 99.99.99 சொல்லிட்டு போனால் கவலை இல்லைன்னு.
ம்.
1% புரியாதவங்க பேசுவாங்க, அது இருக்கத்தானே செய்வாங்க, அது கூட எல்லாம் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்தால் நான் சரி பண்ணிடுவேன், என்னை கேட்டால் சரி பண்ணுவேன், கேட்கலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ரெண்டாவது நம்ம ப்ரோக்ராம் பார்த்தாக்கா அவங்களே சரியாயிருவாங்க.
கண்டிப்பா சார்.
ஸோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை சரி செஞ்சுட்டு வாழ்க்கையை எப்படி ரொம்ப வெற்றிகரமாக நகர்த்துறது அப்படின்றத தினந்தோறும் மக்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க சார். இவ்வளோ நாள் வந்து FORMAT NUMEROLOGY அப்படின்றது வெறும் எண்களுடைய கூட்டு தான் விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது சவுண்டு முக்கியம், ஸ்பெல்லிங் முக்கியம், நம்ம பேசுகிற வார்த்தைகள் முக்கியம் அப்படின்றத எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்தால் அந்த ஒரு நீங்கள் சொல்கிற பதிவுகளில் இந்த அளவுக்கு அது பாசிட்டிவிட்டி கொடுக்கும், இல்லை தப்பாக இருந்ததுன்னா எந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை கொண்டு வரும் அப்படின்றத பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.